சூப்பரா இருக்குண்ணா படம், சூப்பரா இருக்கு. கடைசி அந்த கிளைமேக்ஸ்ல வர அந்த 5 செகண்டே அந்த 200 ரூபாய்க்கு போதும். செம்ம சூப்பரா இருக்கு படம். மியூசிக் எல்லாமே எலிவேஷன்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க. ஸ்கிரீன் பிளேவும் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. படம் ஃபுல்லா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லைட்டா கொஞ்சம் லாக் இருக்க மாதிரி இருக்கும், கதை தெரியுற வரைக்கும் லாக் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் செதுக்கிட்டாரு. 3 பேர் ஒரு சீன்ல வருவாங்க பாருங்க, தேட்டரே பிளாஸ்ட். லோகேஷ் கனகராஜ் உண்மையாலே சொன்ன மாதிரி செதுக்கிட்டாரு. இந்த வாட்டி பந்தயம் அடிச்சிருக்கு படம். சூப்பரா இருக்கு படம், உண்மையாலே நல்லா இருக்கு படம்.
தமிழ் சினிமாவில் முதல் 1000 கோடி படம்ன்றாங்க.
கண்டிப்பா 1000 கோடி அடிக்கும் இந்த படம். 18+லாம் அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. கண்டிப்பா இந்த படம் 1000 கோடி அடிக்கும், கண்டிப்பா அடிக்கும். அந்த கடைசியில அந்த கிளைமேக்ஸ் சீன்ல வருவாங்க பாருங்க, 3 பேரு செதுக்கிட்டாங்க. 3 பேர் அப்படியே மைண்ட் ப்ளோயிங் தான். சூப்பரா இருந்துச்சு படம்.
இல்ல பாட்ஷா மாதிரி இருக்கா? பாட்ஷா மாதிரி இருக்கா?
100 பாஷா மாதிரி இருக்கு உள்ள. ஒரு பாஷா இல்ல, 2 பாஷா இல்ல, 100 பாஷா மாதிரி இருக்கு உள்ள. ஒரு ஒரு சீன்லயும் அப்படி செதுக்கி இருக்காங்க. சூப்பர் ஸ்டாரை பயங்கரமா காமிச்சிருக்காங்க super star.
Sir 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 sir
Smoking style அவர் யாரை பீட் பண்ண முடியாது. தம் அடிக்கிற ஸ்டைல் அவர் யாரை பீட் பண்ண முடியாது. Lovely movie.
Superstar நல்லா பண்ணிருக்காருங்க. லோகேஷ் கனகராஜ் காமெடி நல்லா இருக்கு.
என்ன பண்ணிருக்காங்க? என்ன பண்ணிருக்காங்க?
நல்லா படம் நல்லாவே இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
நல்லா இருக்கு. 3 மணி நேரம் போர் அடிக்காம போதா?
ஆகா, நல்லா போகுது, நல்லா போகுது.
போர் அடிக்காம போகுது.
ஆமா, எந்த பிரச்சனையும் இல்லை.
ரஜினி ஆக்டிங் எப்படி இருக்கு?
தலைவர் தான், சூப்பர் ஸ்டார் தான்.
நார்த் சைட்ல வந்து கொஞ்சம் புக்கிங்ஸ் போச்சுன்னா கண்டிப்பா 1000 க்ரோஸ் போவோம். அமீர் கான் லிமிடெட் சீன் தான் வருவார், அதை நான் சொல்ல விரும்பல. பட் சூப்பரா இருக்கு. அதாவது எல்லா கேரக்டருமே நல்லா பண்ணியிருக்காங்க. யாருமே வந்து சும்மா பேருக்குன்னு வந்துட்டு போல. கொடுத்த கேரக்டர்ஸ் எல்லாம் சூப்பரா பண்ணாங்க. சௌபின் சூப்பர், தலைவர் சொன்ன மாதிரியே வேற லெவலா நடிச்சிருக்காரு சௌபின். நெகட்டிவ் வந்து ஒரு 5 to 10 minutes ஒரு சேஸ் சீன் ஒன்று இருக்கும், அது மட்டும் தான் கொஞ்சம் லைட்டா ஸ்லோவா போச்சு. மித்தபடி படம் வந்து எல்லாம் எந்த இடத்துலையுமே வந்து அந்த ஸ்லோனஸே தெரியல. சூப்பரா இருக்குங்க. அதாவது அதான் நான் சொல்றேன்ல, ஒரு 2-3 சீன் தலைவரை பிளாஷ்பேக்ல காமிச்சிருப்பாரு. நீங்க கூட அந்த ட்ரெய்லர்ல கூட ஒரு சீன் வந்துட்டு போகும், செமையா இருக்குங்க. அப்படியே வந்து ஒரு 30 இயர்ஸ் தலைவரை பார்த்தா எப்படி இருக்கும், அதை வந்து அப்படியே அக்யூரேட்டா காமிச்சிருக்காருங்க. அந்த சீன் செமையா இருக்கு. கண்டிப்பா ஜெயிலர் வசூல் கண்டிப்பா அடிக்குங்க. ஆக்சுவலா ஜெயிலர் அது ஒரு ஜேர்னர், இது ஒரு ஜேர்னர், ரெண்டுமே வேற மாதிரி இருக்கு. இது ஒரு படி மேலன்னு சொல்லுவேன் நான் ஜெயிலரோட.
இல்ல, தமிழ் சினிமாவில் முதல் 1000 கோடி படம்ன்றாங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா அடிக்கும். அதாவது இப்பதான் நான் சொன்னேன், நார்த் இந்தியால வந்து புக்கிங்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் அளவு போச்சுன்னா கண்டிப்பா 1000 க்ரோர் அடிக்கும். கண்டிப்பா தமிழ்ல ஷோர் ஷாட் தான் நம்பர் 1 வருங்க. இது வரைக்கும் I think 2.1 நினைக்கிறேன். கண்டிப்பா 2.0 ஓவர்ஸ்ல இதை பிரேக் பண்ணிரும்.
ரஜினியோட படம் பல படம் பார்த்திருப்போம். பாட்ஷா, எஜமான், முத்து, படையப்பா, அந்த மாதிரி ஏதாவது எந்த படம் சார்ந்து இருக்குது?
இல்ல, இது டோட்டலா வந்து இது ரஜினி வித் லோகேஷ்ங்க. அதாவது நீங்க என்னைக்குமே ஒரு இப்ப இருக்க கரண்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து தலைவர் பிளஸ் ஒரு மாசான டேரக்டர், இந்த ரெண்டு காம்போ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து அது ஒரு பெரிய ஹிட்டா. இப்ப வேட்டைன்னு பாத்தீங்கன்னா அது ஸ்டோரி ஓரியன்ட் ஃபிலிம். தலைவருக்காக கொஞ்சம் வசூல் போச்சு, பட் கொஞ்சம் இது சில விஷயங்கள்லாம் லேக் ஆச்சு. ரீசன் என்னன்னா, நான் அந்த பல்ஸ் பிடிக்கிற டேரக்டர் வேணும். லோகேஷ் அஃப்கோர்ஸ் அவர் பண்ண எல்லா படம் எதுவுமே வந்து சோட போட படம் கிடையாது, எல்லாமே அவர் வந்து தலைவரோட சேரும்போது கண்டிப்பா அந்த 1000 க்ரோருங்கிற டாக்கே அதனால தான் வந்துச்சு. மித்த மூக்கு ஏன் வரல, இதுக்கு ஏன் வருதுன்னா அந்த காம்போஸ் அதுதான். அதுல மெயின் வந்து தலைவர்.
படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி பயங்கரமா ஹைப் ஏத்துனாங்க. அந்த ஹைப் ஏத்துன
கண்டிப்பா அந்த ஹைப்புக்கு ஏத்த மாதிரி இருக்குங்க, வர்த்துங்க.
அந்த ஹைப்புக்கு குறையிற மாதிரி எங்கேயுமே வந்து படம் எதுவுமே நம்ம குறைய சொல்ல முடியாது. கொடுத்த ஹைப்புக்கு அது மாதிரி நிறைய பேர் அந்த டைம் டிராவல் அது இதுன்னாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது. உள்ள நிறைய ட்விஸ்ட் இருக்கு. நார்மல் ஸ்டோரியிலே ட்விஸ்ட் நிறைய இருக்கு.
லோகேஷ் படத்தோட எல்லா படம் பார்த்திருப்பீங்க, இது பெஸ்டா இருக்கா இல்ல எல்லா படம் மாதிரி தான் இருக்கா?
இல்ல இல்ல, இது வந்து அதான் சொல்றேன்ல, இது வந்து இது ஒரு ஜானரா நல்லா இருக்கு. மித்த படம் மாதிரி இதெல்லாம் அவர் பண்ணல. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. அதுல ஒரு சில சம் ட்விஸ்ட்லாம் அவருக்கு அவர் படத்துல சில ட்விஸ்ட்லாம் வைப்பாரு உள்ள அங்கங்க டாட்ஸ், அதோட தான் இருக்கு. அதே மாதிரி இது எல்சியூ கிடையாது, இது தலைவருக்கான சோலோ ஃபிலிம். அது வந்து எங்கேயுமே அதுக்கான லீடு கொடுக்கல அவரு.
நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க, யாருக்கு மாசா இருக்கு?
எல்லாமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. நான் தான் சொன்னேன், சௌபின் கலக்கியிருக்காரு. சௌபின் தலைவர் வந்து ஆடியோ லான்ச்ல கூட சொல்லியிருப்பாரு. சௌபின் ஒரு சீன் கூட அவர் சொதப்பலங்க. அவர் வர எல்லா சீனுமே சூப்பரா பண்ணியிருந்தாரு சௌபின். நாகார்ஜுனாவும் நல்லா நடிச்சிருந்தாங்க. அமீர் கான் 2-3 சீன் தான் வராரு, அதுவும் மாஸ் பண்ணியிருந்தாரு.
ஒரு சூப்பர் ஸ்டாரோட படத்துக்கு இத்தனை காம்போ ஆர்டிஸ்ட் தேவையா?
அதாவதுங்க, இது வந்து சூப்பர் ஸ்டார் படத்துக்கு நீங்க தேவையாங்கிறதோட நீங்க உங்களை நான் உங்க ஏஜை வச்சு சொல்றேன். நானே 90s kids தான். ஒரு 1980s 90ஸ்ல படம் எடுத்த விதம் வேற, இப்போ வந்து கமர்ஷியலைஸாக எடுக்கிற படம் வேற. ஸோ வந்து இங்கே வந்து நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், இங்கே சூப்பர் ஸ்டாருங்கிற ஒரு ஆளை தூக்கிட்டா மித்த ஜேர்னர்லாம் ஒர்க் ஆகாது. நிறைய பேர் சொல்றாங்க மித்தவங்கனால தான் இந்த படம் பெருசாக தான் கிடையாது. சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் என்றைக்குமே தலைவர் தான். அவருக்காக தான் அமீர் கான் உள்ள வந்தார். இதே வேற யாராச்சும் நடிகர்னா அமீர் கான் நடிச்சிருப்பாரான்னு கூட தெரியாது. ஸோ இப்போ நம்ம இது அமீர் கானுக்காக தான் ஓடுது, நாகார்ஜுன் கான் ஓடுதுன்னா நம்ம சொல்ல முடியாது. மெயின் அட்ராக்ஷன் என்றைக்குமே தலைவர் தான். அவரை சுற்றி இருக்கிற மித்த ஆளுங்க ஒரு பாசிட்டிவ், அவ்வளோதான்.
இல்ல, நிறைய பேர் சொல்றாங்க நான் சூப்பர் ஸ்டாருக்காக வரல, லோகேஷ்க்காக வந்தேன்றாங்க. நீங்க யாருக்காக வந்தீங்க?
நான் சின்ன வயசுல இருந்தே தலைவர் ஃபேனுங்க. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைன்னு சொல்லுன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல இருந்து இந்த விசிடி வீடியோ டெக் பார்ப்பாங்கல்ல, ராஜா சின்ன ரோஜா, தளபதி, அது மாதிரிலாம் பார்த்து வளர்ந்தவங்க. I'm pure ரஜினி ஃபேன். தலைவருக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்.
படம் தளபதி அளவுக்கு இருக்கா?
அதான் சொல்றேன், 92ல தளபதி ஒரு மாஸ் லெவல்னா இந்த 2025க்கு ஒரு மாஸ் லெவல்னு இருக்கும்ல. அதான் 2-3 சீன் தலைவர் ஃபிளாஷ்பேக்ல காமிச்சிருப்பாங்க. ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி தலைவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி அப்படியே லோகேஷ் கொண்டு வந்தாருங்க. எந்த ஒரு பிசுறு இல்லாம செமையா இருந்துச்சு. அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
லதா ரஜினிகாந்த் மேடம் சொல்றப்போ சொல்லியிருந்தாங்க, ரஜினி படம் நடிச்ச படத்துல இது வந்து வித்தியாசமான ஜோனர்னு சொல்லியிருந்தாங்க. அதுல அப்படி என்ன வித்தியாசம் இருக்கு?
வித்தியாசம்னா இப்ப நான் கதையை சொன்னேன்னா அப்புறம் அது இருக்காது. நிறைய ட்விஸ்ட் இருக்குங்க, நிறைய ட்விஸ்ட் இருக்கு. நீங்க உள்ளுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க time travel, scientific, science fiction அது இதெல்லாம் சொல்றாங்க. பட் இது வந்து ஒரு நார்மல் ஸ்டோரிலேயே நிறைய ட்விஸ்ட் வச்சு கொண்டு வந்திருக்காங்கங்க.
அனிருத் மியூசிக் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுங்க. அனிருத் மியூசிக் ஆஸ் யூஷுவல் அந்த சாங்ஸ் எல்லாமே வந்து நம்ம அங்கங்க கேட்டிருப்போம். படம் தேட்டர் ஃபுல்லாக கேட்கும்போது செம வைப்பாக இருக்கு.
ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
கண்டிப்பா 10க்கு நான் 9, 9.5 கூட கொடுப்பேங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாட்டெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. தியேட்டர்ல அந்த வைபா கேட்க பாட்டு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நிறைய ட்விஸ்ட் இருந்துச்சு. நாகார்ஜுன்லாம் வந்து சூப்பரா பண்ணியிருந்தாரு. நல்லா இருந்துச்சு.
பாட்டு மட்டும் தான் நல்லா இருந்துச்சா?
பாட்டு நல்லா இருந்துச்சு. எல்லாரும் ஆக்டிங்லாம் சூப்பரா இருந்துச்சு. நாகார்ஜுனோட ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு. அவர் கேரக்டர் செமையா இருந்துச்சு. ரஜினியும் செம மாசா இருந்தாரு.
அனிருத் மியூசிக் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. தியேட்டரா கேட்கும் போது செம்ம வைபா இருந்துச்சு.
சூப்பர் ஸ்டாரோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
சூப்பர் ஸ்டார் சூப்பரா இருந்தாரு. அதுக்கப்புறம் நாகார்ஜுன் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலா செமையா இருந்துச்சு கேரக்டர்.
இல்ல, யார் ஹீரோ?
ரஜினி சார் தான்.
ரஜினி சார் தான் ஹீரோ. லோகேஷ் கனகராஜ் படமா ரஜினி சார் படமா?
லோகி படம் மாதிரி தான் இருந்துச்சு.
லோகி படம் மாதிரி தான் இருக்கு.
லோகி படம் மாதிரி தான் இருந்துச்சு.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க? எதிர்பார்த்தது தெரிஞ்சா?
ரஜினி சாரோட மாஸ் மியூசிக் நிறைய எதிர்பார்த்து வந்தேன். மியூசிக் சூப்பரா இருந்துச்சு.
படம் எங்கேயாவது போர் அடிக்குதா?
இல்ல, லாக் எதுவும் இல்ல, நல்லா இருந்துச்சு.
லாக் எதுவும் ஆகல. Thank you.
படம் வேற லெவலில் இருக்குதுங்க.
ஆ,
தலைவர் ஸ்டைலில் சொல்லணும்னா கொலமாஸ் வேற லெவலில் இருக்குது படம்.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன் படம் செம வரும் சொல்லிட்டு வந்து பார்த்தா பார்த்ததை விட செம இதுவாக இருக்குது. எங்கேயுமே லேக் இல்லை படம், எங்கேயுமே இதுவாகலை, ஃபஸ்ட் கிளாஸாக இது. மியூசிக் வேற லெவலில் இருக்குது.
ரஜினியோட பல மாஸ் படங்கள் பார்த்திருப்போம். எஜமான், படையப்பா, முத்து,
அந்த மாதிரி இல்லைங்க. தலைவர் வேற ஸ்டைலில் பண்ணிக்கிறாருங்க. பழைய பழைய ரஜினியை திரும்ப காட்டியிருக்காங்க. அது ஒரு வேற லெவலில் இருக்குது.